ஓசூர் அருகே அமைய உள்ள அறிவுசார் வழித்தட திட்டத்திற்கு விவசாயிகள் எதிர்ப்பு. உயிரே போனாலும் நிலங்களை கையகப்படுத்த விடமாட்டோம். கிருஷ்ணகிரி ஓசூரில் தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவுசார் வழித்தடம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். இந்த நிலையில் ஓசூர் பகுதியை சுற்றிலும் உள்ள மோரணப்பள்ளி கிராமம் முதல் எலுவப்பள்ளி கிராமம் வரை 10க்கும் மேற்பட்ட வருவாய் கிராமங்களை உள்ளடக்கிய சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு வெளிவட்டம் அமைப்பதுடன் அதன் இரு புறங்களிலும் 500 மீட்டர்கள் வீதம் சுமார் 3700 ஏக்கர் நிலப்பரப்பளவில் அறிவுசார் வழித்தடம் அமைக்க தமிழக அரசு சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்சமயம் இந்த திட்டம் தொடர்பான வரைபடமும் கையகப்படுத்தப்பட வாய்ப்புள்ள நிலங்கள் மற்றும் அதன் புல எண்கள் ஆகியன விவரங்கள் அடங்கிய ஆவணம் சமூக வலைதளங்களில் நேற்று வெளியானதாக தெரிகிறது. இதனால் அந்த பகுதி விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதன் காரணமாக இந்த திட்டம் தொடர்பாக மாரச்சந்திரம் கிராமத்தில் SDRR satellite town ring road விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் முனி வெங்கடப்பா தலைமையில் வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விவசாய சங்க தலைவர் முனி வெங்கடப்பா, நேற்று ஓசூர் அறிவுசார் வழித்தடம் மற்றும் அது தொடர்பான வரைபடங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி எங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதன் காரணமாக இன்று இது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ள விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக மோரணப்பள்ளி கிராமத்தில் துவங்கி 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1 கிலோமீட்டர் என்கிற வகையில் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே ஓசூர் பகுதியில் சிப்காட் 1, 2, 3 ஆகியவற்றிற்காக ஓசூர் பகுதியில் விவசாய நிலங்களை கொடுத்தோம். கெலவரப்பள்ளி அணை அமைக்கவும் சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு அமைப்பதற்கும் பல திட்டங்களுக்கும் விவசாய நிலங்களை கொடுத்துவிட்டு அரைகுறையாக சில விவசாயிகள் மட்டும் நிலங்களை வைத்து விவசாயம் செய்து வருகிறோம். விமான நிலையம் வரும் என்கிற அச்சத்திலிருந்து மீள்வதற்குள்ளாக அறிவுசார் வழித்தடம் வருகிறது என்பது எங்களை கதிகலங்க வைத்துள்ளது. இது தொடர்பாக விவரங்களை அறிய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்திக்க முயன்றோம். ஆனாலும் அவர்களை சந்திக்க முடியவில்லை. எந்த நிலையிலும் உயிரே போனாலும் எங்கள் நிலங்களை விட்டுக் கொடுக்க முடியாது. இதுகுறித்து அதிகாரிகளையும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் நேரில் சந்தித்து ஆதரவு திரட்டி நிலங்களை தக்க வைக்க நடவடிக்கையும் இல்லை என்றால் அடுத்தடுத்த போராட்டங்களை நடத்த இருப்பதாக விவசாயிகள் தரப்பில் அவர் கூறினார்.
தெரிஞ்ச உடனே எல்லாம் அவங்களா சேர்ந்துங்க எல்லாரும் வந்தீங்க. ப்ரெஸ்ஸு கூப்பிட்டு எங்கள் கஷ்டத்தை வந்து ப்ரெஸ் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சுக்கிறதுக்காக நாங்கள் இங்கே சேர்ந்துருக்கிறோம் சார்.
இது ஒரு எங்களுக்கு இருக்கிற நாலேஜில் 15 கிலோமீட்டர் பர் 1 கிலோமீட்டர் விடத்தில் சுமார் 1 கிலோமீட்டர் இன்ட்டு 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 246.7 ஏக்கர் லேண்டு வருதுங்க. இதில் 15 கிலோமீட்டருக்கு அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டால் சுமார் 3750 ஏக்கர் லேண்டு வந்து இப்போ இந்த ப்ராஜெக்டுக்காக எடுக்கிற மாதிரி இந்த ப்ரப்போசல் கம்பைன்டு ஸ்கெட்ச் எங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி வெளியில் வந்திருக்கு. எந்த காரணத்தை கொண்டு நாங்கள் லேண்டு வந்து விடுறதுக்கு தயாராக இல்லை. ஏற்கனவே லாஸ்ட்டு சிஎம் அவர்கள் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஓசூர் வரும்போது இந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காரிடார் ரோடு ஒன்று வரப்போகுதுன்ற மாதிரி பேப்பர்லலாம் வந்தது. இந்த டிஸ்ட்ரிக்டில் வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த இடத்துல வருது நாலேஜ் கார்டுன்னு சொல்ல. ஆனால் இப்போ தான் வித் ரெவென்யூ வில்லேஜோட சர்வே நம்பரோட இந்த மேப் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபார்மர்ஸு ஏற்கனவே இந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நிலத்தை எல்லாம் SIPCOT 1, SIPCOT 2, SIPCOT 3, SEZ, STRR, டேமன்ட் எல்லாமே இழந்துட்டோம் நாங்கள். இன்னும் அரைக்குறையாக இருக்கிறது அட்லீஸ்ட் நாங்கள் இருக்கிற அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்காவது இந்த ஒரு விவசாயம்ன்றது இருக்கணும். பிரைம் மினிஸ்டர்லேருந்து P1 வரைக்கும் கண்டிப்பாக ஒரு விவசாயம் தான் வந்து இந்த உலகத்திலே சாப்பாடு கொடுக்குறாங்க. தயவுசெய்து ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எங்கள் விவசாய நிலத்தை வந்து எந்த காரணத்தை கொண்டு இழக்கிறதுக்கு எங்கள் உயிரே போனாலும் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்கள் விடமாட்டோம். இதை வச்சு தான் இன்றைக்கி இந்த மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறோம். என் பேர் முனிவேங்கடப்பா. இந்த STRR farmers அசோசியேஷனோட பிரசிடென்ட் நான்.